நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா
எங்கள் பாட்டங்காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கிறோம். அது எந்த மாடாக இருந்தாலும் 1 லிட்டர் கம்மியாக தான் கறக்கும்.
சரி, அதுக்கு சொல்யூஷன் இல்லையா?
ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ வேறு வழியே இல்லை. பால் சுத்தமாகவே வராது. நாங்களே சத்தப்பூர் இழுத்துடுறோம். கறந்தால் கறந்துட்டே இருக்கலாம்.
ஆ
எங்களுக்கு தான் நஷ்டம். பதில் சொல்லணுமில்ல, உண்மையாக தான் பேசணும்.
ஆமாம்,
பொய் பேசி அதை கொடுத்தனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு லோடு போயிருச்சுங்க, இது ரெண்டாவது லோடுங்க.
போடுங்களா ஐயா? ஆ
5 மாதத்துக்குள்ளே மண்ணாயிரும், அது பிரயோஜனம் இல்லை. நாளாக என்னாகும், மண்ணாகும்.
ம் ஓகே.
நிறைய விஷயம் இருக்குதுங்க. ஸ்டாக் வச்சுக்குவாங்க. தண்ணியில் கலக்கி விடும்போது அந்த கேஸு அது யார் சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம்.
சிறுமுகை அருகில் இருக்கக்கூடிய ராமம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடுகள் வச்சு ஒரு ஐயா வந்து தன்னுடைய மாடுகளை வச்சு பால் ஊற்றும் தொழில் மற்றும் சாணத்தை வந்து விவசாயிகளுக்கு கொடுத்து ஒரு தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்கய்யா, நல்லா இருக்கீங்களா?
வாங்க சார்.
உங்கள் பேர், உங்களை பற்றி ஒரு அறிமுகம்.
நான் நம்ம பேர் வரதராஜுங்க.
ஆ
நாங்கள் இன்னும் விவசாயம் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மாடுகளை பார்த்துட்டு அதை பராமரிச்சுட்டு இருக்கிறோம்.
ஓகே. 5 மாடுகள் நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஒரு மாட்டுப்பண்ணை ஆரம்பிக்கணுங்கிற அந்த எண்ணம் எப்படி ஆரம்பிச்சது?
அது என்னென்னா காலையில் எழுந்திரிச்சு மாற்றி கட்டணுங்க.
ம்
மாற்றி கட்டி பால் கறந்து வருவாங்க. பால் கறப்பார். பால் கறந்தாச்சுன்னா ஒரு 7:30 மணிக்கு அவுத்து விடுவோம் மேய்க்கிறதுக்கு.
ம்
அப்புறம் ஒரு 12 மணிக்கு கொண்டு வந்து தாலி பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு போயிடுவோம் காலையிலேயே.
ம் ம்
அது ஊறிட்டு இருக்குது. அப்புறம் வந்து காட்டிட்டு கட்டிடுவேன். அப்புறம் 3:30 மணிக்கு பால்காரர் வருவார். அவர் கறந்தார். கறந்த கடைசியில் அவுத்து விட்டு மேய்ச்சிக்கிட்டு திரும்பி இப்போ பருத்தி கொட்டை புண்ணாக்கு போகும்போதே 3 மணிக்கு போட்டு போயிடுவோம். அப்புறம் சாயந்தரம் 6:30 மணிக்கு வந்து காட்டிட்டு தட்டு பிடிங்கி 10 தட்டு பிடுங்கி போட்டுருவோம்.
இப்படி தான் நீங்கள் எவ்வளோ ஆண்டுகளாக இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம். இப்போ அப்போ இப்படித்தான் நாங்கள் எங்கள் அப்பன் காலத்துலேருந்து பண்ணிட்டு எங்கள் பாட்டன் காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஐயாவுக்கு வயசுங்க?
நாங்கள் வயசு 60 ஆச்சுங்க.
60 ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
ஓகே.
எங்கள் பாட்டன் பண்ணிவிட்டு எங்கள் அப்பன் பண்ணிட்டு எங்கள் அப்பா இறந்துட்டார்.
ஆ
எங்கள் அப்பா இறந்தது அந்த நானே அப்படியே நாங்களே இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
நீங்களே ஆரம்பிச்சிட்டீங்க, விடாமல் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
ஐயா, இப்போ உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் வருமானம் வருதுன்னு சொன்னீங்க நீங்கள்?
மாதம் 10,000 ரூபா 12க்குள்ளே வந்துடும் வச்சுக்கோங்களேன்.
ஆ ஆ
ஒரு சரா சைடு 10 ரூபா விடாது, மேலே தான் வரும், கம்மி வராது.
ஆ 10 ரூபாய்க்கு மேலே தான் வரும். ஓகே, சரிங்க. இந்த மாட்டு பண்ணையில் நான் ஒவ்வொரு மாட்டு பண்ணைகளும் நான் போய் நிறைய பார்த்துருக்கேங்க.
ஆமாங்க.
என்னோடய அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட மாட்டு பண்ணையில் இந்த கல் பார்த்தேன் நான்.
ஆமாம். ஆமாங்க.
மாடுகளுக்கு வந்து தனியாக நீங்கள் தீவனம் போடுறதுக்காக இது செட்டப் பண்ணியிருக்கீங்களா எப்படி?
ஆ ஆமாங்க.
இது புதுசாக இருக்குங்களா ஐயா?
ஆ இல்லை, எல்லாரும் பாருங்க, எல்லா பக்கம் அப்படி தான் இருக்குது.
இது ஆமாம், நீங்கள் மட்டும்தான் செட் பண்ணியிருக்கீங்க.
இது ஏன்னா மாட்டு பண்ணையில் வந்து செவுரு கட்டியிருப்பாங்க.
ஆ
கிளீனாக நேராக செவுரு கட்டியிருப்பாங்க.
ஆ
நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், நேராக கட்ட மாட்டோம். இங்கே ஒன்று கட்டுவோம், அங்கே ஒன்று கட்டுவோம், அங்கே ஒன்று கட்டுவோம்.
ஆ
தனித்தனியாக கட்டி தனித்தனியாக போடுவோம்.
அந்த மாதிரி.
அந்த மாதிரி.
இதுக்காக நீங்கள் பிரத்யேகமாக வேறு எதுவுமே தயார் பண்ணல, நீங்கள் இருக்கிற கற்களை வச்சே பண்ணியிருக்கீங்க, கல்லை வச்சே பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாம். கல் வச்சு எல்லா இடத்துலையும் நாங்கள் கல் வச்சு பாரு, உள்ளே கல் தான் வச்சுருக்குறோம்.
ஆ
செவுரு கட்டியோ இது கட்டியோ அந்த இதெல்லாம் இல்லை.
ஆ
கல்லை எடுத்து பறச்சி விட்டு நட்டு தீனி போட்டோம்னா நான் அங்கே அப்படியே உட்காந்துக்கும்.
ஆ ஓ சரி சரி. இதில் அப்படியே தீனி போட்டுருவீங்க.
ஆ ஆமாங்க.
ம். இது என்ன கல்லுங்க ஐயா?
ஆ இது கருங்கல் தானுங்க.
இது என்ன கல்லுங்க ஐயா? கருங்கல் தான், எப்போவுமே அழியாது.
கருங்கல் தான். மற்ற கல் எப்பவுமே அழியாது, எப்பவுமே அழியாது.
ஓ, இந்த எல்லா இடத்துலையும் அதே மாதிரி தான் செட்டப் பண்ணியிருக்கீங்க.
எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆ பூராமே இருக்குது எல்லா இடத்துலையுமே.
ஆ இந்த மாடுகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. இது என்ன இனங்க?
இதுங்களா?
ம்.
இது ஒரு சீமை மாடு தானுங்க.
சீமை மாடு.
ஆமாங்க,
சீமை மாடுங்கிறது என்னங்கய்யா?
சீமை மாடு வந்து கொம்பு வராதுங்க,
ம். இது கொம்பு இல்லை சொன்ன மாதிரி, அதுதான் ஒரு இது.
கொம்பு இல்லை. ஆமாங்க ஆமாங்க,
ஓ, கொம்பு இல்லாத மாடு தான் சீமை மாடு.
சீமை மாடு.
ஓ,
இதனுடைய கண்ணுக்குட்டிக்கு தான் அது பூராமே.
அதுக்கெல்லாம் கொம்பு இருக்குது.
கொம்பு இருக்கு. அதுக்கு அம்மாவுக்கு கொம்பு இல்லை, அது கொம்பு. சீமை மாடு கண்ணுக்குட்டி.
ஆ.
இப்போ போகிற இப்போல்லாம் வந்து நாட்டு மாடு இல்லை.
ம்.
முதல் நாட்டு மாடு இருந்தது, இப்போ நாட்டு மாடு இல்லை.
ஓ, இதெல்லாம் இதுக்கு தனியாக நீங்கள் செட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இதுக்கெல்லாம் தனியாக.
ஐயா, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
இது சீமை மாடு இல்லைங்க, இது நடு சைஸ் மாடுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஃபுல்லாக சீமை மாடு கிடையாது. அதனுடைய கண்ணுக்குட்டி தான் இது எல்லாமே.
ம். அதோட கன்றுக்குட்டி தான்.
எல்லாமே அதனுடைய கண்ணுக்குட்டி தான்.
தாய் மாடு இதுதானுங்களா?
தாய் மாடு அதுதான் எல்லாமே உற்பத்தி ஆனது.
அதுலேருந்து தான் எல்லாம் இனவிருத்தி ஆகிருக்கு. ஓ, இவங்க பால் கறக்குதுங்களா இந்த மாடு?
இல்லை, இது பால் கறக்கிறது இல்லைங்க. இப்போ செனை
ஓ, முன்னாடி கறந்துட்டு இருந்துச்சுங்களா?
இல்லை, இப்போ தான் 6 மாதம் ஆச்சுங்க செனை.
ஓ, அம்மா 3 வருட கன்று வந்து இப்போ பெருசு பண்ணியிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், பெருசு பண்ணியிருக்கிறோம்.
ஓ, இளங்கன்று தான்.
இலக்கன்றது இது.
ஓ, இனிதான் இது கன்று போட்டு உங்களுக்கு பால் கறக்கும்.
ஆமாம், இது போட்ட கடைசியில் இது போட்டதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ, அதுக்கு அடுத்த கன்று இதுதான்.
அது அடுத்த கண்ணுக்குட்டி இது.
ஆ, இது எவ்வளோ வருடம் ஆச்சுங்க?
இது 2 வருஷம் ஆகுதுங்க.
ஆ, இன்னும் அடுத்த வருஷம்தான் சினைக்கு வந்துடும் இல்லைங்களா?
அடுத்த வருஷம் வந்துடும் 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 வந்துடும்.
ஒரு மாடுனா கன்றுலேருந்து 3 ஆண்டுகள் வளர்க்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், வளர்க்கணும் வளர்க்கணும்.
பொறுமை அவசியம்.
ஆமாம், பொறுமையாக வளர்த்தணும். அப்புறம் ஃபஸ்ட்டு இது.
இதுதான் ஃபஸ்ட்டுங்களா?
ஃபஸ்ட்டு.
இதுதான் கன்று போட்டுச்சுங்களா? அது
ஆமாம், 3 மாதம் செனை ஆகி போச்சு.
கறவை மாடு தான் இப்போ.
இப்போ கறக்குறோம். இப்போ இன்னும் 2 மாதம் 2 நேரம் கறப்போம்.
எவ்வளோ லிட்டருப்பா? ம்.
அதுக்கு மேலே ஒரு நாள் ஒரு காலையில் மட்டும் கறப்போம், சாயந்தரம் விட்டுருவோம்.
அப்படிங்களா?
ஆமாம், கண்ணுக்குட்டி ஊறணுமில்லைங்க.
இப்போ சென்னையில் தான் இருக்குங்களா?
ஆமாம், இப்போ செனை.
ஓ.
இப்போ நாங்கள் கன்று போடுற மட்டும் கறந்தோம்னா கண்ணுக்குட்டி ஊறாது. அப்புறம் பின்னாடி பால் இருக்காது.
ஓ.
என்ன போட்டாலும் பால் வராது கண்ணுக்குட்டிக்கு.
ம்.
இடையில 3 மாதமாக 3 மாதம் கண்டிப்பாக விட்டாகணும்.
ஓ, அது கேப் இருக்கணுங்க.
கேப் கண்டிப்பாக இருக்கணும்.
ஓ,
3 மாதம் கேப் இருக்கணும்.
கேப் இல்லைன்னா கஷ்டம்தான் ஏங்கய்யா?
கேப் இல்லாட்டி நீங்கள் கன்று போடுற மட்டும் கறக்கு, ஆனால் பால் இருக்காது.
ம்.
அடுத்த பால் இருக்காது.
ஓ, அப்போது அந்த சினையாகி அந்த 7 மாதத்துக்கு அப்புறம் கறக்கக்கூடாது.
ஓ, கறக்கூடாது. 3 மாதம் கறக்கூடாது.
ஓ.
9 மாதம் 10 நாள் ஆகணும் கன்று போடுறதுக்கு.
ம்.
காளைக்கன்று போட்டதுன்னா 12 நாள் 15 நாள் ஆகுது. பொட்டைக்கன்று போட்டால் 10 நாள் 9 நாள் போட்டுரும்.
ஓ.
கரெக்டாக நாங்கள் டேட்டு குறித்து வச்சோம்னு நின்றுச்சோன்னா டேட் குறித்து வச்சோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம். ஓ, கரெக்டாக சொல்லுவீங்க.
கரெக்டாக சொல்வோம்.
சூப்பரான ஒரு ஆன்சர். ஆசைக்கு நம்ம காசு வருதுன்னு சொல்லிட்டு அந்த 3 மாதம் சேர்ந்து கறந்தா அவ்வளோதான்.
ஆனால் அடுத்த டிப் பால் கறக்காது. இப்போ 4 லிட்டர் பால் கறக்கிறது அடுத்த டிப்பு 2.5 லிட்டர் கறக்கிறது கஷ்டம்.
கஷ்டம்.
கறக்காது,
சரி, அப்படி தெரியாமல் யாராவது கறந்துட்டாங்கன்னா அதுக்கு என்னதான் நம்ம அதுக்கு வேற எந்த சொல்யூஷனும் இல்லையா?
ஒன்றும் பண்ண முடியாது. வேறு வழியே இல்லை. பால் சுத்தமாகவே வராது.
ஆ.
ஆனால் கண்ணுக்குட்டி ஊறாது.
ஓ.
வயிற்றுக்குள்ளே இருக்கிற கண்ணுக்குட்டி சின்ன இத்த சோறு தான் போடும்.
ஓ, சின்ன.
கண்ணுக்கு சின்னதாக தான் போடும். கண்ணுக்குட்டி ஊறணும்ல.
ஆமாங்க.
நாங்களே சத்தப்பூரம் இழுத்துடுறோம்.
ஆ.
மாட்டுக்கு என்ன சத்து என்ன இருக்குது?
ஆ, அதில் எந்த ஒரு சத்தும் இருக்காது இல்லைங்களா?
சத்து இல்லை, கண்ணுக்குட்டி ஊறாது.
ஆ ஆ.
அதனால தான் 3 மாதம் கேப் விட்டுருவோம்.
ஓ, இந்த மாதிரி. ஓ.
அது எத்தனை லிட்டர் பால் கறந்தாலும் சரி விட்டுருவோம் 3 மாதம்.
ம். முட்டுருவீங்க. ஓகே ஓகே. அப்படியே அடுத்த மாடு பார்க்கலாங்க.
இது 5 மாதம் ஆச்சு
ஆ
நின்று.
ஆ
இன்னும் கறந்துட்டு ஒரு 2 மாதம் கறப்போம், அப்புறம் விட்டுருவோம்.
ஆ. ஓ, அதோட சரி.
அதோட சரி.
ஆ
மாடு இளைச்சி போகுது, கண்ணுக்குட்டி ஊறாது, பாலும் இருக்காது. ஆனால் பால் கறந்தால் கறந்துகிட்டே இருக்கலாம், இல்லைங்கிறது இல்லை.
ஆ.
ஆனால் எங்களுக்கு தான் நஷ்டம், எங்களுக்கு தான் நஷ்டம்.
உங்களுக்கு தான் நஷ்டம். உணர்ச்சி வசப்படக்கூடாது இந்த விஷயத்தில், ரொம்ப கவனம்.
அந்த விஷயத்தில் இப்போ நாங்கள் விற்கணும்னு வச்சுக்கோங்க, கன்று போடுற முதலே விற்றா பரவாயில்ல, கன்று போட்ட கடைசியில் விற்றோம்னா பால் காட்டணுமில்ல.
ம்.
இப்போ நீங்கள் வாங்கினீங்கன்னா நாங்கள் பால் காட்டணும். இப்போ நம்ம மட்டும் 5 லிட்டர் பால் கறந்துதாங்கிறோம். நீங்கள் கறக்கும்போது 2.5 லிட்டர் கறந்து எங்கே 5 லிட்டருன்னு கேட்டால் நாங்கள் பதில் சொல்லணுமில்ல.
ஆமாம் ஆமாம், உண்மைதாங்க ஐயா.
அது உண்மை, உண்மையாக தான் பேசணும். பொய் பேசி அதை கொடுத்தனால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை.
ஆ,
ஆகிறத நாங்கள் சொல்லிட்டோம், அவ்வளோதான்.
அவ்வளோதான். எங்கேங்க இங்கே மசால் புல் இருக்குங்களா? என்ன புல் இருக்கு?
இல்லை தட்டு பச்சை தட்டை வச்சுருக்கோங்க.
ஓ, இப்போ நைட் நேரத்தில் எங்கே கட்டுவீங்க?
நைட்டு காலத்தை உள்ளே கட்டணுங்க.
ஓ, இந்த செட்டில் கட்டிடுவீங்க.
ஆமாம், செட்டுக்குள்ளே கட்டணும்.
ம்.
ஓடு செட்டு தாங்க.
ஓட்டு செட்டு நல்லா கூலிங்காக தான் இருக்குங்களா?
ஆமாம். நல்லா கூலிங்கெல்லாம் இருக்குங்க.
ஓ, இதுக்குள்ளே பக்கத்து பக்கத்தில் கட்டிக்குவீங்க.
ஆமாம்
அந்த காலத்து செவுரு இல்லைங்களா?
ஆமாங்க, அந்த கால செவுரு தாங்க. மண் செவுரு.
மண் செவுரு. ஐயோ, சூப்பராக இருக்குங்க ஐயா.
ஆமாம், மண் செவுரு, நல்ல மண் செவுரு தான்.
தாங்குங்களா?
ஆ இல்லை, இப்போ எங்கள் ஊரில் வீடே மண் செவுரு தாங்க.
ம். ஓ, தாங்குது இல்லைங்களா? என்ன மண்ணுங்க ஐயா அது?
இது வந்து எங்கள் இப்போ எங்கள் நம்ம வீடே மண் செவுரு தான், மண் செவுரு தான், ஓட்டு வீடு தான்.
மண் செவுரு தான். ஓ, நல்லா தாங்குது இல்லைங்களா?
ஆமாம், அதெல்லாம் அந்த காலத்தில் கட்டுங்க. அந்த காலத்தில் கட்டுனதுன்னா இந்த மாதிரி சாப்பாடு சாப்பிட்டு கட்டினாலுங்க.
ஆ. ஓ, இது என்ன புல்லுங்க ஐயா?
இது கம்மந்தட்டுங்க.
கம்மந்தட்டு.
ஆமாங்க.
ஓ, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மழை பெய்யுதுங்க.
ஆ,
மழை பெய்யும்போது விதைச்சி விட்டுருவோம். டிராக்டர் வந்து உழவு ஓட்டி விட்டுருவாருங்க மேலே.
சரிங்க ஐயா.
அது தழைஞ்சு வரும், நாங்கள் அறுத்து மாட்டுக்கு போட்டுருவோம்.
ஓ, இது இங்கே பயிரிட்டுருக்கீங்களா?
ஆ ஆமாங்க, இங்கே பயிரிட்டுருக்குறோம்.
இங்கே தான் பயிரிட்டுருக்கீங்களா? முன்னாடி தான் நீங்கள் பயிரிட்டுருக்கீங்க.
ஆ, முன்னாடி இது.
ஓகே. இது எப்படிங்க இது நல்லா பால் கறக்குங்களா மாடு?
இது நல்லா பால் கறக்குங்க.
ஓ.
இது பச்சையில் போட்டால் பால் கறக்குங்க.
ஆ
தட்டு வா, அது வந்து சோளத்தட்டு வரத்தட்டு போட்டு அது வரத்தட்டு, இது வந்து பச்சை தட்டு.
ஆ. ஓ, இது பச்சை தட்டுங்களா?
ஆமாங்க.
ம்.
இது போர் போட முடியாது.
எப்படிங்களா? இல்லை அந்த இதில் போடுவீங்களா?
எதில் போட்டாலும் திங்கி,
அவர் இழுத்துட்டாரு.
அதெல்லாம் இல்லை திம்பாது, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
எல்லாம் இதை பார்த்து போகுதான். ஏதோ கிடைக்கிறது சாப்பிட்டு.
அப்படியே அதில் சாப்பிடுது இல்லைங்களா?
நல்லா சாப்பிடு.
ஆ.
ம், எல்லாம்.
இது எப்படிங்க பாலுக்கு வந்து நல்லா இன்க்ரீஸ் இது நல்லா கறக்கு இல்லைங்களா?
நல்லா இது பால் கறக்குங்க. கம்மந்தட்டு போட்டு பால் கறக்குங்க.
இது காஞ்சா ஒன்றும் வேலைக்காகாது.
ம்.
பச்சை தட்டில் அறுத்து போட்டு அது காஞ்சா போட்டுக்கலாம். போட்டு போர் போட்டு வச்சுக்குவோம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
திரும்ப திரும்ப வந்துடும் இல்லைங்களா?
ஆ, மழை வேஞ்சா வந்துடுங்க.
நீங்கள் நீங்கள் அந்த கோஃபோர் சூப்பர் நேப்பியர் அதெல்லாம் எதுவும் கொடுக்குறதில்ல?
அதெல்லாம் எதுவும் கொடுக்குறது இல்லைங்க, இதுதான் கொடுக்குறோம்.
கொடுக்குறதில்ல, இதுதான் கொடுக்குறீங்க. ஓ, இது என்ன தட்டு சொன்னீங்க?
கம்மந்தட்டுங்க.
கம்மந்தட்டு.
ஆமாங்க.
புதுசாக இருக்குது. நான் இப்போ தான்
ம், பார்த்துக்க இல்லைங்க. அந்த காலத்தில் அது அந்த காலத்தில் பழைய காலத்துலேருந்து இருக்குதுங்க இது. இந்த காலத்தில் பழைய காலத்துலேருந்து இருக்குது.
இது இருக்குது.
இப்போ கிடைக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஓ சரிங்க. ஆ சரி சரி சரிங்க.
இப்போ வந்து இந்த கம்பு கிடைக்கிறதில்ல, நாட்டு தானியம் கிடைக்கிறதில்ல.
ஆ ஆ அதுதான் பிரச்சனை.
அதுதான் பிரச்சனை. நாட்டு தானியம் எப்போ கட்டு போச்சா உடம்புக்கு சீக்கு வந்து அதனால தான் காரணமே, மற்றது எந்த காரணம் கிடையாதுங்க.
சரியாக சொல்கிறீங்க ஐயா.
எங்களுக்கு வயசு 60 ஆச்சுங்க. அந்த காலத்தில் நாட்டு சாப்பிட்றதுனால தான் இன்னும் கொஞ்சம் தெம்பாக இருக்கிறோம். இப்போ அரிசி சாப்பாடு சாப்பிட்றது இப்போ போயிருப்போம்.
உண்மைதாங்க ஐயா.
தண்ணி வருங்க, ஆற்று தண்ணி ஸ்டாக் வச்சுக்குவோம்.
ஆ. ம். ம்.
நல்லா மாடெல்லாம் குடித்த கடைசியில் கட்டி போட்டு சாயந்தரம் இன்னும் அவுத்து விடும்போது ஊற்றி பத்து கொட்டை புண்ணாக்கெல்லாம் போட்டு தலையில் ஊற வச்சுட்டு போயிடுவோம்.
ம். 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 இதில் தான் நீங்கள் ஊற்றிடுறீங்க.
ஆமாங்க.
இந்த தாலியில் வந்து என்ன இது கல்நீரம்?
அதை பருத்தி கொட்டை தவிடு புண்ணாக்கு
ஆ. ம்.
போடுவோம்.
ம்.
பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் சாயந்தரம் 6 மணி மட்டும் ஊறிட்டு இருக்கோம். 6 மணிக்கு வந்து மாடு குடிக்கும்.
ஆ. ஓ, அது கொடுக்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்களா?
அது குடிக்க ஆரம்பிக்கும்.
ஓ, இந்த மாதிரி தான் நீங்கள் பண்ணிக்கிறீங்க.
அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஓகே. நீங்கள் இருக்கிற இந்த இடமே பார்த்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் வச்சுருக்கீங்க. அதாவது எந்த ஒரு வெயில் காலங்களில் கூட உங்கள் இடத்துக்குள்ளே வந்தால் அவ்வளோ அவ்வளோ ஒரு குளிமையாக இருக்கும் போல இருக்குங்களே. மரங்கள்லாம் சூப்பராக வச்சுருக்கீங்க. இது செட்டே தேவையில்லை உங்களுக்கு. மாடுகள் நீங்கள் எப்பவுமே வெளியவே அதை கட்டிக்கலாம் போல இருக்கே.
மத்திய நேரத்துலலாம் வெயில் கட்டிக்குவேன்.
ஆ.
நைட்டானால் மழையோ அந்த பனிக்காக உள்ளே கட்டி பண்ணி வச்சுக்கோங்களேன்.
ஓ, அவ்வளோதான் இல்லைங்களா?
அவ்வளோதான். ஆமாம் ஆமாங்க.
இதுதான் கம்பு இல்லைங்களா? ஓ, இது வந்து நம்மளும் சாப்பிடக்கூடியது தான்.
ஆமாம், நம்ம ஊரிய சாப்பிடுறதுதாங்க.
இப்போ கம்பு வருதுங்களா ஐயா இதில்?
வருதுங்க.
ஆனால் குருவியெல்லாம் சாப்பிட்ருப்பாங்களே.
குருவியெல்லாம் சாப்பிடுவோம்.
சாப்பிட்ரும் இல்லைங்களா?
இப்போ எப்படின்னா குருவி சாப்பிட்றதுன்னா, இப்போ நான் விதைக்கிறோம், நீங்கள் விதைக்கிறதில்ல. இப்போ எல்லா பக்கம் விதைச்சதுன்னா குருவி சாப்பிடாது. ஏதோ 1 2 சாப்பிடு. இப்போ ஒரே ஆள் விதைச்சதுன்னா எல்லாமே அதனால தான் காரணம்.
காரணம் இல்லைங்களா?
ஆமாம்.
சரி சரி. இதை வந்து மாடுகளுக்கு கொடுத்தா பால் உற்பத்தி அதிகமாகுங்களா?
பால் உற்பத்தி அதிகமாக இருக்கும்.
அதிகமாகும். ஓ, இப்போ 5 மாடுகளில் எத்தனை மாடுகள் வந்து நம்மக்கிட்ட கறவை மாடுகளாக இருக்குங்க ஐயா?
3 மாடு கறவை மாடு இருக்குதுங்க.
ஆ.
அது ஒரு கண்ணு குட்டின்னு வந்துடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
இன்னும் 3 மாடு கறந்துட்டு இருக்குது.
ஆ.
இது இன்னும் ஒரு 2 மாதத்துல கண்ணு ஓட்டுற ஒரு மாடு.
ம். எவ்வளோ லிட்டர் பால் கறக்குதுங்க?
இது வந்து 5 லிட்டர் கறக்குதுங்க.
இல்லை மொத்தமாக 3 மாடுல
மொத்தமாக 15 லிட்டர் கறக்குதுங்க.
15 லிட்டரு.
ஆமாங்க.
காலையில் 15, மாலை 15ங்களா?
இல்லை 2 நேரம் சேர்த்து. ஏன்னா இது 2 செனை.
ஒரு நாளைக்கு? ஆ.
நான் 5 மாதம் ஆச்சுங்க.
சரிங்க.
5 மாதமானால் பால் வற்றிடும்.
ம்.
இது வந்து இப்போ போட்டு 3 மாதம் ஆச்சு.
ம்.
அதனால் இது 5 லிட்ரு கறக்குது ஒரு நாளைக்கு.
ஓ.
இல்லை ஒரு காலையில் 5 லிட்ரு, சாயந்தரம் 4 லிட்ரு.
ஓ. ஆ.
ஏன்னா ஒரு சாயந்தரம் நேரம் எந்த மாடாக இருந்தாலும் 1 லிட்ரு கம்மியாக தான் கறக்கும்.
ஓ. சரிங்கய்யா, சரிங்க.
எச்சா கறக்கவே கறக்காது.
கறக்காது.
அது நீங்கள் என்ன முட்டு வலி போட்டாலும் கறக்காது.
<laughs> கறக்காது. ஓ.
ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டு வந்து நாங்கள் மேய்ச்சி கட்டுறோம், தண்ணி காட்டுறோம், நைட்டு தட்டு போடுறோம்.
ம்.
சாயந்தரம் வந்து மத்தியானம் வந்து ஒன்றுமே போடுறதில்ல.
ம்.
மேய்க்கிறதோடவே சரி, 2 தட்டு போடுவோம், அதோடு சரி.
ம். ஓகே.
3 மணி நேரம் தானுங்க.
ஆ.
அதனால் அப்போ கம்மியாக தான் கறக்கு.
ம்.
உங்களுக்கு காலையில் அங்கும்போது டேட்டு அதிகமாக வரல.
ம்.
6 மணிலேருந்து நாளைக்கு காலையில் 5:30 மணி மட்டும் உங்களுக்கு டேட்டு வரதுனால எச்சா கறக்கு.
ஆ.
எந்த மாடாக இருந்தாலும் எச்சா கறக்கு.
எச்சாக்கா. ஓ! சரிங்கய்யா.
ஆமாம்.
இப்போ எங்கே நீங்கள் பால் ஊற்றிட்டுருக்கீங்க?
பால் கறை வர்றவங்க அவங்க தான் பால் ஊற்றிக்கிறோம்.
ஆ, அங்கே தான் நீங்கள் பால் ஊற்றிட்டு. ஓ.
பால் கறை வருவார், வந்து அவரே கறந்து அவரே ஊற்றிட்டு போயிடுவார்.
ஆ. போயிடுவார். நீங்கள் கறக்க மாட்டீங்க?
நாங்கள் கறப்பா, அவர் இல்லாட்டி கறப்பா இருந்தால் அவரே வந்து கறந்து நாங்கள் ஊற்றிடுவோம்.
ஆ. அவரே கறந்துக்குவார்.
கறந்து கொடுப்போம், நாங்கள் ஊற்றிடுவோம்.
ஆ. ஓ.
அப்புறம் எடுத்துகிட்டு போயிடுவார்.
என்னென்ன தீவனங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
மாடு பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு 3 தான் போடுவோம்.
ம். ம்.
இந்த மற்றதெல்லாம் போட்டோம்னா மாடு ஈட்டு வந்துடுது எங்களுக்கு.
ஆ.
ஏன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து இந்த மாட்டு பண்ணைங்களுக்கு தான் ஆகும். அவங்க அவுத்து விட்றதில்ல, சாலையிலே வீட்டிலே கட்டி வச்சு அவங்க பராமரிக்கிறதுனால வரும். எல்லா பக்கம் போகிறதுனால நாங்கள் அந்த மாட்டு தீவனால போட மாட்டோம்.
ம். ம்.
பருத்தி கொட்டை, தவிடு, புண்ணாக்கும் 3 மட்டும் கிளீனாக போடுவோம்.
ம். ம்.
மற்றது எதுவுமே போட மாட்டோம்.
ம்.
எல்லோரும் சாப்பாடு ஈப்பாடு, இந்த ரேஷன் அரிசி சாப்பாடு வேக அடிச்சாலும் அதெல்லாம் அந்த பழக்கமெல்லாம் எங்களுக்கு இல்லை.
ம்.
அது போட்டோம்னா மாடு ஈட்டு வந்துடும், சூடு வந்துடும்.
ஓ! சூடு வந்துடும். ஆ.
அது அது யார் சொன்னாலும் நாங்கள் நம்ப மாட்டோம்.
ஆ.
ஆனால் பால் கறக்கு இல்லைங்கிறதுல பால் கறக்கு.
ஓ. ஆ.
ஆனால் மாட்டுக்கு எபேட்டு.
ஓ. இப்போ உங்களோட இதில் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக மாடுகளுக்கு வந்து இடைவெளி விட்டு கட்டியிருக்கீங்க. எவ்வளோ அடி இடைவெளியில் நீங்கள் கட்டியிருக்கீங்க?
நான் ஒரு 6 அடி தள்ளி கட்டுவோம்.
6 அடி.
ஒரு 6 அடி சரி, நைட்டு ஒரு 6 அடி 6 அடி தள்ளி கட்டுவோம்.
6 அடி தள்ளி கட்டுவீங்க.
ஆமாம்.
பால்காரர்கிட்ட நீங்கள் ஊற்றுறதுனால ஒரு லிட்டர் எவ்வளோ ரூபாய்க்கு நீங்கள் கொடுக்குறீங்க?
40 ரூபா கொடுக்குறாங்க.
40. ஓகே.
40.
ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் ஒரு வருமானம் கிடைக்குதுங்க ஐயா?
இந்த 10 ரூபா மேலே கிடைக்குங்க.
ம்.
சரா சைடு 10 ரூபா மேலே கிடைக்கும், மேலே கிடைக்கும்.
ஆ. 10 ரூபாய்க்கு மேலே முட்டு வலி போட்டது போக.
4 ரூபா போடுவோம் முட்டு வலி, அவ்வளோதான் மாதம்.
ஆ. ஆ. மாட்டு சாணத்தை வந்து இப்போ நீங்கள் லோடு அனுப்பிச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அங்கே போகலாம் வாங்க ஐயா. சொல்லுங்க ஐயா, லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. இந்த மாட்டு சாணத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
மாடு காலையில் போடுங்க, இதை வலிச்சு நாங்கள் குட்டு பண்ணிடுவோம். குட்டு போட்டோம்னா அவங்க வந்தாங்கன்னா எத்தனை டிராக்டரி ஆகுதோ அத்தனை டிராக்டரி அவங்க காசு கொடுப்பாங்க.
ஓ.
ஆமாங்க. ஒரு லோடுக்கு 3500 ரூபா. 2 லோடு ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுப்பாங்க.
ஓ, 2 லோடு ஆச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி காசு கொடுக்கும்.
ஆமாங்க. 7000 ரூபா ஆச்சுங்க.
ஆ. இந்த ஒரு லோடு ஆகுதுங்க. இப்போ அவர் வந்து மம்முட்டி வச்சு வலிச்சிட்டு இருக்காரு ஐயா, வந்து வலிச்சிட்டு இருக்காரு.
ஆமாம், வலிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க.
இப்போ இந்த ஒரு லோடு ஆகிறதுக்கு இப்போ நம்மக்கிட்ட எத்தனை மாடு இருக்குதுன்னு சொன்னீங்க?
நம்மகிட்ட 5 மாடு இருக்குதுங்க.
5 மாட்டில் எவ்வளோ நாள் வந்து சாணம் வந்து போடணுங்க?
3 மாதம் ஆச்சுங்க.
ஆ.
3 மாதம் ஆச்சுங்க.
ஒரு லோடு ஆகிறதுக்கு 3 மாதம் ஆயிருதுங்களா?
2 லோடுங்க.
2 லோடுங்களா ஐயா?
ஒரு லோடு போயிருச்சுங்க, இது 2வது லோடுங்க.
ஆ. ஆ.
இந்த லோடு எங்கே போகுதுங்க இப்போ?
இப்போ வாழைக்காட்டுக்கு போகுதுங்க.
வாழைக்காடு.
ஆமாம்.
ஓகே. சாணத்தை வந்து அந்த கீழே வந்து நம்ம நிலத்துல வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பி விட்டுருவாங்களா? எப்படி இது போடுவாங்க ஐயா?
இல்லைங்க, ஒரு வாழை இருக்குதுங்க. இப்படி வாழை பக்கத்தில் கொண்டு போய் அந்த கூடையில் எடுத்து கொண்டு போய் கூட கொட்டிடுவாங்க முன்னாடி, அப்படியே கொட்டிடுவாங்க.
ம். ஆ.
அப்போ அவங்க களை வெட்டும் போது எல்லாம் கலந்துக்குங்க.
ஓ, இப்போ உங்களுக்கு வந்து இந்த சாணத்தின் மூலமாக உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்குதுங்கய்யா?
வருமானம் என்னங்க, போட்டால் நம்ம காட்டுக்கு போடுவோம். இப்போ வெள்ளாமை நிற்கிது காட்டில், இப்போ போட முடியாது. இப்போ இந்த எப்படி இருந்தால் போடுறதுக்கு வந்து இன்னும் 5 மாதம் இருக்குது. 5 மாதத்துக்குள்ளே மண்ணாயிரும். இப்போ விற்றாலும் அவங்களும் வாங்க மாட்டாங்க. நாங்கள் கொண்டு போய் மண்ணு தான் காட்டுக்குள்ளே கொட்டணும், அது பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த டிப்பு கொடுத்தோம்னா அடுத்த டிப்பு வந்து எங்களுக்கு எருவு அப்படியே இருக்குது. இன்னொரு 6 இன்னொரு 4 மாதம் போச்சுன்னா எருவு அப்படியே இருக்குது.
அது எப்போவுமே அப்படியே தான் இருக்கும்.
ஆ எப்படியே இருக்குது. ஏன்னா நாளாகும்போது மண் ஆயிரும்.
ஆ ஆ.
அந்த மழை பெய்யுதலுங்க, மழை பெய்யும் போது இதாகும் போது எல்லாம் அடியில் மண்ணாயிரும்.
ஓ,
இப்போ நீங்களே வந்து வாங்குனீங்களன்னா வாங்க மாட்டீங்க, மண்ணாக இருக்குதும்பிங்க, வாங்க மாட்டீங்க. அப்போ நாங்களும் கொண்டு போய் காட்டில் போட்டாலும் அது பிடிக்காது. அதனால தான்.
இந்த எரு கொஞ்சம் ஒரு கையில் எடுக்க முடியுங்களா ஐயா?
ஆ எடுக்கலாங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
ஆ. இப்போ இந்த எரு சாணத்தில் இந்த எருவில் எது நல்ல எருவாக இருக்குங்கன்னு நம்ம பார்த்தோன்னா சொல்ல முடியுங்களா?
ஆமாம். ஓ, இது பூராமே நல்ல எருவு தாங்க.
ஆ
இதெல்லாம் கட்டி பூராமே எருவு தாங்க.
ஆ. ம்
இது நாளாக நாளாக என்னாகும், மண்ணாகும்.
ம்
இன்னும் 2-3 மாதம் போச்சுன்னா மண்ணாகும்.
ம். இது மண்ணாயிரும், மக்கிரும்.
ஆமாம், மக்கிடுங்க.
ஆ ஆ.
அடியில் இருக்கிறதெல்லாம் மக்கம் இல்லைங்க. இப்போ மேலே இருக்கிறது அப்படியே இருக்குது. அடியில் இருக்கும்போது அந்த ஈட்டு உழுகுதெல்லாம் ஜூடு ஏறும். ஜூடு ஏறும்போது இதாகும்.
ஓ, சாணத்துலேயும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
நிறைய விஷயம் இருக்குதுங்க.
ஓகே. இந்த சாணத்தை வச்சு என்னென்ன பண்ண முடியுங்க ஐயா?
இப்போ இந்த கேஸ் அடுப்பில் சில இது போடுறாங்க இல்லைங்க, அதுக்கு போடுறாங்க. இந்த எருவு இந்த வாழைக்கண்ணுக்கு, மல்லி செடிக்கு எல்லாத்துக்குமே போடுறாங்க. எல்லாத்துக்கும் உபயோகப்படுது.
ம். அந்த கேஸ் அடுப்பு பயன்படுத்துறதுக்கு இந்த சாணம் வந்து ரொம்ப அவசியம்.
ஆ ரொம்ப அவசியம்.
ஆ.
அதேன்னா மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பு கலக்கி விடுவாங்க, கொண்டு போய் ஸ்டாக் வச்சுக்குவாங்க. அது தண்ணியில் கலக்கி விடும்போது அந்த ஹீட்டில் வந்து அந்த ஆவியாக பறக்கும்போது கேஸு ஆகும், பாவமாகி வெளியே வருது.
ஃபார்ம் ஆகி வருது. ஓ, இப்படி தான் இதாகுது.
ஆமாம்
ஓகே. உங்கள் பேருங்கய்யா?
சுப்பிரமணியா.
சுப்பிரமணி. இப்போ நீங்கள் என்ன ஐயா பண்ணிட்டு இருக்கீங்க?
ம். நான் இந்த வண்டி ஓட்டுறேன், கூலி வேலை செய்கிறேன்.
ம். கூலி வேலை செய்கிறீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
இப்போ நீங்கள் வந்து எருவை வந்து நீங்கள் அந்த சாணத்தை வந்து எடுத்து நீங்கள் டிராக்டரில் போட்டு டிராக்டரில் கொண்டு போய் நீங்கள்
கொட்டுறாங்க,
கொட்டுறாங்க.
கொட்டுறீங்க.
தோட்டத்தில் கொட்டுறோம்.
ஓகே. இது எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் இப்போ 20 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். இப்போ நீங்கள் இந்த எருவை எடுத்துகிட்டு போய் நீங்கள் எப்படி பரப்பி விடுவீங்க? ஐயா சொன்னார், நீங்கள் உங்களோட இதை சொல்லுங்கள்.
ஒரு வாழைக்கன்றுக்கு ஒரு கூடை, இந்த கூடைக்கு ஒரு கூடை,
ம். இந்த கூடையில்.
ஆ இந்த கூடையில், இந்த கூடை
அந்த கூடை ஒரு கூடை, வாழைக்கன்றுக்கு
ஆ ஆ.
ஒரு கூடை.
ஒரு கன்றுக்கு ஒரு கூடை.
ம்.
ம்.
அப்படி தான் எடுத்து பரப்புவீங்க.
ஆமாம்,
ஆமாம்.
அது இந்த சாணத்தை போடும்போது எப்படிங்க அந்த விவசாயத்தில் வந்து அந்த சாணத்தை போடும்போது அது நல்லா மகசூல் கொடுக்குங்களா?
ஆ, மாதிரி நடக்கும், நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓ, சாணம் இல்லாமல் பயிரிட முடியாது இல்லைங்களா?
முடியாது.
போட்டால் இந்த வருஷம் போட்டோம்னா 2 வருஷத்துக்கு நிற்கும்,
சத்து சத்து கொடுக்கணும் இல்லைங்க.
ஆ
சத்து கொடுக்கும். இந்த வருஷம் போட்டாச்சுன்னா அடுத்த வருஷத்துக்கு நல்லாயிருக்கும், 2
இப்போ நாங்கள் என்னதான் நாங்கள்
ஆ
வருஷத்துக்கு நல்லாயிருக்கும்.
சாப்பிடுவோம் இருந்தால் எப்படி எங்களுக்கு தெம்பு கம்மியாகுது, அதே மாதிரி தான் அது.
ஆ. <laughs>
எந்த அளவுக்கு நாங்கள் எருவோ இல்லை ஒரு முட்டுவலியோ போடும்போது நல்லா வெள்ளம் மலச்சலாக வரும்.
ஆ.
கம்மியாக போட்டோம்னா அது கொஞ்சம் இதாகும்.
ஓ.
மனுஷனுடைய நிலைமைன்னா அது அதே தான்
அதே அதுக்கும்.
அது ஓ.
பொருளுடைய நிலைமை.
இப்போ நீங்கள் பசுஞ்சாணத்தை வந்துட்டு இப்போ பசுமையாக இப்போ உடனே போடக்கூடிய அந்த சாணத்தை வந்து வீடுகளுக்கு அந்த வழிக்கு இருக்குது அதெல்லாம்
வாசல் தொளிக்கிறாங்களே,
நான் அதை எடுத்து போயிடுவோம்.
தொளிச்சுக்கலாம். தொளிச்சுக்கலாம்.
ஆ,
தொளிச்சுக்கலாம்.
ஸோ இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க தோட்டத்துக்கு? இதை எத்தனை நாள் வச்சுருக்கலாங்க நம்மளோட சாணம்?
இதுங்களா இது ஒரு 6 மாதம் 5 மாதம் தாங்குங்க.
ஆ.
அதுக்கு மேலே வச்சா மண்ணாயிருங்க,
மண்ணாயிரம்.
மண்ணாயிரம் தூசி ஆயிரும்.
மண்ணாயிரும்.
இருக்குல்ல, இதுமாதிரி ஆயிரும்.
ஆ. எப்படிங்க ஐயா?
மண்ணாயிரும்ல,
எடுத்து காட்டுங்க ஒரு.
இருக்குல்ல, ஆயிரும்.
அதுங்களா அந்த மாதிரி மண்ணாயிருங்க,
ம்.
மண்ணாயிரும்.
ஆ.
நாளாச்சுன்னா அது வந்து 5 மாதம் 6 மாதம் தான் ஆச்சு.
ஓ. ஓ. அதுக்கு வேறு மக்கிரும் இல்லைங்களா?
மண்ணாயிருங்க.
மக்கிரும், தூசியாக ஆயிரும்.
ஆமாங்க,
ஓ.
மண்ணாயிரும். அதனால் யாரும் வாங்க மாட்டாங்க.
ஆ. அதனால் இதை நம்ம வந்து அந்த 5 மாதம் 6 மாதத்துக்குள்ளே
அதுக்குள்ளே
ஆ, கொடுத்துடணும்.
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 ஓ.
எல்லாம் கொண்டு போய் நம்ம தோட்டத்தோ காட்டிலே கொண்டு போய் கொட்டிடணும்.
ஓ, அப்படி தான் பண்ணிக்கணும்.
அப்படி தான் பண்ணிக்கணும்.
ஓ.
எருவுக்கு சாணி தட்டி தீ எரிக்கிறாங்க அடுப்பில்.
ஆமாங்க. ஆ.
பச்சை சாணியை நல்லா தோசையாட்ட தட்டி அதையும் எரிக்கிறாங்க.
ஆ. ஆ.
அது.
ஐயா வந்து நம்மக்கிட்ட நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டாருங்க. ஒரு சிறிய கிராமமான ராமம்பாளையம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தை நோக்கி வந்தோங்க. ஐயா இன்முகத்தோட வரவேற்று பல தகவல்கள் நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. இந்த ஒரு வீடியோ பதிவு நிச்சயமாக உங்களுக்கு பிடித்தமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். Siva Arun TV Insta பேஜையும் Siva Arun டிவியை தொடர்ந்து பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ண தவறாதீங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.